அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பு சிலப்பதிகாரம். அரசர்: அரண்மனை காவலர்களை மீறி ஆவேச கோலத்தில் உள்ளே நுழைந்திருக்கும் நீ யார்? கண்ணகி: நீதியின் இலக்கணமாய் பெற்று பெருமை கொண்ட திருமாவளவன் கரிகால் சோழனது பூம்புகாரே எனது ஊர். பெருவணிகன் மாசாத்துவானின் மருமகள் என் பெயர் கண்ணகி. மன்னர்: உனது முறையீடு என்னவோ? கண்ணகி: நீதியின் வழுவா நெடுஞ்செழிய பாண்டியனை துணிந்து இகழ்ந்துரைக்க வந்திருக்கும் கண்ணகி. கண்ணகி: என்ன உனது கொண்டுகோல் அளித்து தீர்ப்புக்கு ஆளாகி கொலையுண்ட கோவலன் மனைவி கண்ணகி நான் என்பதையும் அறிந்திடுக அரசே, அறிந்திடுக. மன்னர்: கோவலன் மனைவி, சிலம்பு திருடிய கள்வனின் மனைவி கண்ணகி. போதும்! யாகாவாராயினும் நாகாக்க மன்னா, நாகாக்க. யார் கள்வன்? என் கணவரா கள்வன்? இல்லை இல்லை. மன்னர்: கையும் காலுமாக பிடிபட்டான் உன் கணவன். கள்வனை தமிழகத்தின் நீதி கொல்லாமல் விடாது என்பது உனக்கு தெரியும் அல்லவா? கண்ணகி: கொற்றவனே, குடைநிழலில் குஞ்சரம் மூர்ப்பவனே, எண்ணிப்பார் கொலும் மண்டபத்தில் விசாரிக்கப்பட வேண்டிய வழக்கு கோயில் மண்டபத்துக்கு சிந்தியுங்கள். குற்றம் சாட்டப்பட்டவரின் மறுப்புகளுக்கு மதிப்பு தராமல் கொலைவாளின் வேலை அவ்வளவு அவசரமாக நடைபெறுவானேன்? இதற்கு பேரா நீதி? இதற்கு பேரா நேர்மை? இதற்கு பேரா நியாயம்? இதற்கு பெயரா அரசன்? உமக்கு பெயரா அறம் காக்கும் மன்னன்? மன்னர்: என்ன கண்ணகி, உன் கணவன் கையில் இருந்தது அரசி கோப்பெருந்தேவி சிலம்பு. கண்ணகி: கோப்பெருந்தேவி சிலம்பில்லை, கோவலன் தேவியாம் என்னுடைய சிலம்பு. மன்னர்: நம்ப முடியவில்லை என்னால். கண்ணகி: உன்னை யார் நம்ப சொன்னது. நீ யார் நம்புவதற்கு? உன் மீது வழக்குரைக்க வந்தவள் நான். குற்றவாளி நீ. மன்னர்: நான் குற்றவாளியா? கண்ணகி: ஆம், நீ குற்றவாளி. அதனால் தீர்ப்பளிக்கும் உரிமை உனக்கில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you, bye bye.